வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MS Technology. இன்னைக்கு நம்ம வீடியோல புதிதா மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செய்ய விரும்புறவங்களுக்கும் ஏற்கனவே முதலீடு செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் பயனுள்ள என்னோட வாட்ச் லிஸ்ட் ஃபண்டுகளை பத்தி பார்க்க போறோம். நிறைய பேருக்கு எந்த ஃபண்ட்ல SIP ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு பெரிய குழப்பம் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா H D F C children's fund, Parag Parikh dynamic asset allocation fund, S B I பொதுத்துறை நிறுவன ஃபண்டுகள்னு பல வகைகள் இருக்கு. இந்த ஃபண்டுகளோட கடந்த மூணு வருஷ ரிட்டர்ன்ஸ்களை கவனிச்சீங்கன்னா SBI பொதுத்துறை நிறுவன ஃபண்ட் முப்பத்தி நாலு சதவீதம் வரைக்கும் லாபம் கொடுத்திருக்கு. அதே மாதிரி குவாண்டம் கோல்டு சேவிங்ஸ் ஃபண்ட் முப்பத்தி எட்டு சதவீதம் வரைக்கும் ஒரு வருஷத்துல உயர்ந்திருக்கு. இதுல ஒரு முக்கியமான fund I C I C I Prudential retirement fund. இது கடந்த மூணு வருஷத்துல இருபத்தி ஏழு சதவீதம் லாபம் கொடுத்திருக்கு. ரிட்டையர்மெண்ட் பிளான் பண்றவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கலாம். அதே மாதிரி நீங்க தங்கம் மேல முதலீடு செய்ய நினைச்சா கோட்டக் கோல்டு ஃபண்ட் மற்றும் SBI கோல்டு இடிஎஃப்களை கவனிக்கலாம். இதுல மூணு வருஷத்துல கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு சதவீதம் வரைக்கும் லாபம் கிடைச்சிருக்கு. இந்த ஃபண்டுகள் எல்லாமே ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுத்திருந்தாலும் இத அப்படியே பார்த்து நீங்க முதலீடு செஞ்சிடக்கூடாது. ஏன்னா இது என்னுடைய வாட்ச் லிஸ்ட் மற்றும் ஒரு கல்வி நோக்கத்துக்கான தகவல் மட்டுமே. புதிதா ஒரு SIP ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு மனசுல நிறைய கேள்விகள் இருக்கும். எந்த ஃபண்ட்ல போடலாம், எக்ஸ்பென்ஸ் ரேஷியோனா என்ன, ரிஸ்க் எவ்வளவு இருக்கு, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. ஒரு ஃபண்டை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி அதுல நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான ஐந்து விஷயங்கள் என்னென்ன? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை சொல்லும் விதமா நம்மளோட அடுத்த வீடியோல எப்படி சரியான முறையில் ஒரு எஸ்ஐபியை ஸ்டார்ட் பண்றது, ஒரு ஃபண்டை தேர்ந்தெடுக்கும் போது எதையெல்லாம் கட்டாயம் செக் பண்ணணும் அப்படிங்கறத பத்தி மிக தெளிவா விளக்க போறேன். அதனால நீங்க ஒரு புது முதலீட்டாளரா இருந்தா அந்த வீடியோவை மிஸ் பண்ணாம பார்க்க இப்பவே நம்ம MS Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை தட்டி வைங்க. உங்களுடைய முதலீட்டு பயணத்தை வெற்றிகரமா தொடங்க வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.